கோவாவில் விமான நிலையம் மற்றும் எலக்ட்ரானிக் சிட்டி உருவாக்க பிரதமர் மோடி இன்று அடிக்கல் நாட்டினார். அந்த விழாவில் பேசிய அவர், வெளிநாட்டில் பதுக்கப்பட்டுள்ள கருப்பு பணத்தை நம் நாட்டிற்கு கொண்டு வருவது தம்முடைய கடமை என்று தெரிவித்தார். மேலும் கருப்பு பணத்தை பதுக்கி வைத்துள்ளவர்களால் தம் உயிருக்கே அச்சுறுத்தல் இருக்கிறது என்றும் அவர் கூறினார். கருப்பு பணத்தை ஒழிக்கவே மக்கள் தன்னை தேர்ந்தெடுத்ததாகவும் அதை கட்டாயம் செய்து காட்டுவேன் என்றும் அவர் தெரிவித்தார். நகைகள் வாங்க pan card கட்டாயம் என்பதை அறிவிக்க வேண்டாம் என்று பல M.Pகல் தன்னிடம் கூறியதாகவும் அது அவருக்கு பேரதிர்ச்சி அளித்ததாகவும் கூறினார். அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு தவறுகளை வேடிக்கை பார்க்க தாம் பிறக்கவில்லை என்றும் இந்நாட்டிற்காக தனது வீடு, குடும்பம் என அனைத்தையும் விட்டு வெளியே வந்துள்ளதாகவும் அவர் கண்ணீர் மல்க தெரிவித்தார். மேலும் கருப்பு பணத்தை முற்றிலும் ஒழிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் கடுமையாக எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இதுபோன்ற மேலும் சுவாரஸ்யமான செய்திகளுக்கு BioScope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.